அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காத்தால ஒரு 10:30 இருக்கும் டைமு. ஸோ காலையில் சாப்பிட்டு கிப்ட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பேங்க்குக்கு போகலான்னு எல்லா வேலையும் ஒத்தி வச்சுட்டு பேங்க்குக்கு போகலான்னு கிளம்புறேன். கொஞ்சம் பணம் வந்து எடுக்க வேண்டியது இருந்தது. அந்த பணத்தை நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் பேங்க்குக்கு போயிட்டு பணத்தை வந்து வித்ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். நாளைக்கு சண்டே ஆயிடுது, நேற்று குட் ஃப்ரைடே லீவ் ஆயிடுது. ஸோ கொடுக்க வேண்டியவங்களுக்கு கரெக்டான டைமுக்கு கொடுத்துட்டா தான் அது நல்லது. அதனால் வந்து பேங்க்குக்கு போயிட்டு இன்னைக்கு பேங்க் ஒர்க்கிங் டேவாக இருந்தால் பணத்தை கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் பாஸ்புக்கையும் கையில் ஒரு பேனாவையும் எடுத்துக்கிட்டு வண்டி சாவியும் கையில் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வாசப்படி வெளியே வர. அப்போது என் பையன், அவனுக்கு ஒரு 5 வயசு தான் இருக்கும், அப்பா எங்கப்பா போகிற அப்படின்னு மூஞ்சில் அடிச்சா அப்படி கேட்குறான். எனக்கு ஏற்கனவே ஒரு எண்ணம் இருக்குது என்னுடைய மனசில். நம்ம எங்கேயாவது வெளியே போகும்பொழுது இந்த பிள்ளைகள் எங்கே போறீங்கப்பான்னு கேட்டால் அந்த போகிற வேலை ஆகிறதில்ல. ஏற்கனவே ஒரு 2-3 விஷயத்துல வந்து அந்த மாதிரி வந்து தப்பாக அது நடந்திருக்கு. நான் எங்கேயாவது வெளியே போகும்பொழுது என்னுடைய பிள்ளைகளோ வேறு யாரோ எங்கே போறீங்கன்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. நான் போன அந்த விஷயம் நடக்காம போயிருக்கு. இன்னைக்கு நான் பேங்க்குக்கு பணம் வித்ட்ராவல் பண்ணிட்டு வரேன், போகலான்னு கிளம்புறேன். என் பையன் எங்கப்பா போறேன்னு கேட்குறான். இந்த இன்சிடென்ட்டையும் ஏற்கனவே நடந்த இந்த 2-3 இன்சிடென்ட்டையும் என் மனசுக்குள்ள வச்சு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு இன்னைக்கு நம்ம போகிற வேலை நடக்க போகிறது இல்லைன்னு என் மைண்டில் நானாக ஃபிக்ஸ் ஆகிட்டேன். திடீர்னு எனக்கு கோபம் வருது, திட்டலான்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் சின்ன வயசாச்சே, நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கேன்டா ராஜா, நான் எங்கன்னா வெளியே போகும்போது நான் எங்கே போறேன்னு கேட்காதேன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் இல்லையா அப்படின்னு அவனுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உடனே என் பொண்ணு, அப்பா எங்கப்பா போற, காலையிலேயே நல்லா கிளம்பி வீட்டில் சும்மான்னு இருக்க மாட்டியா, எங்கன்னா சுத்திட்டே இருப்பியான்னு என் பொண்ணு. போச்சா? ஒருத்தர் கேட்டாலே எந்த வேலையும் நடக்காது. இன்னைக்கு 2 பேருமே எங்க போறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்களே, இன்னைக்கு போற வேலை விளங்குமா, போற வேலை நடக்குமா? நான் எனக்கு முக்கியமா நான் சில பேருக்கு வந்து காசு கொடுக்க வேண்டியது இருக்கேன், இன்னைக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமையாச்சே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஆச்சே, இன்னைக்கு கண்டிப்பா எனக்கு அந்த பணம் வேணுமே.
இவங்க வேற இந்த மாதிரி கேட்டிருக்காங்களே, எனக்கு இன்னைக்கு பணம் கிடைக்காதோ. சில சமயங்களில் நான் போகிற அந்த பேங்க்லேயே, அது ஒரு சின்ன பேங்க்கு, குட்டி பிரான்ச்சு, கேஷ் வந்து டெபாசிட் இல்லைப்பா, ஸ்டாக் இல்லை, அதனால் வந்து நீ முன்கூட்டியே சொல்லணும் அப்படின்னு ஒரு சின்ன தொகையாக இருந்தால் கூட சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுற நாட்கள் நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு கேஷ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களோ, ஏதோ ஒரு காரணம் காட்டி, இல்லை பேங்க் லீவாக இருக்குமோ, இன்னைக்கு செகண்ட் சாட்டர்டேவாக இருக்குமோ, இல்லை ஃபோர்த் சாட்டர்டேவாக இருக்குமோன்னு அந்த ஒரு நிமிஷத்துல 1008 கேள்வி எனக்குள்ள ஓடுது. ஏன் அப்படி ஓடுதுன்னா, ஏற்கனவே நான் அது போல நிறைய சம்பவங்களை நான் சந்திச்சிருக்கேன். அதே போல நான் என்ன கற்பனை பண்ணி வச்சிருக்கிறேன்னா, நான் எங்கேயாவது வெளியே கிளம்பும் பொழுது என்னுடைய பிள்ளைகள் எங்க போறீங்கப்பான்னு கேட்டா அந்த வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம், ஒரு கண்ணோட்டம், ஒரு எண்ணம் எனக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு இப்போ என்னுடைய பிள்ளைகள் மேல கோபமா வருது. ஆனா நான் அவங்க மேல கோபத்தை காட்டல, மாறா திரும்பணும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி, நான் எங்கன்னா வெளியே போகும்பொழுது கேட்காதீங்க, எங்க போறீங்கன்னு கேட்காதீங்கன்னு நான் மறுபடியும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு, சரி பை சான்ஸ் போய் பார்ப்போம், கண்டிப்பா பிள்ளைங்க கேட்டுட்டாங்க, இன்னைக்கு வேலை நடக்க போறதில்ல, போய் தான் பார்ப்போம், பேங்க் லீவா இருக்கும், கேட்லயே நம்ம திரும்பி வந்துடலாம்னு நானா முடிவு பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டேன். ஸோ நான் போகிற பேங்க் வந்து அது ஒரு திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற யூனிவர்சிட்டிக்கு கேம்பஸ்க்குள்ள இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியினுடைய கேட் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு செக்யூரிட்டி உட்காந்துருக்கிறார். எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு பேங்க் இருக்குமா, சாட்டர்டேவாச்சு, செகண்ட் சாட்டர்டேவோ இல்லை ஃபோர்த் சாட்டர்டேவோ இருக்கலாம். ஆனால் நான் டேட் எல்லாம் கால்குலேஷன்ஸ் பண்ணலை. ஸோ என் பொண்ணும் பையனும் கேட்டிருக்காங்க இன்னைக்கு எங்கப்பா போறீங்கன்னு. அதனால நமக்கு போகிற வேலை கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல, இன்னைக்கு லீவாக இருக்க போகுது, நாம ஏன் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு திரும்ப வெளியே வருவானே, செக்யூரிட்டியே கேட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்பயே போயிடலான்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கிட்ட நான் கேட்குறேன், ஏப்பா இன்னைக்கு பேங்க் இருக்கா? அவர் என்ன சொன்னார், பேங்க் இருக்குப்பா அப்படின்ட்டாரு. அடடா பரவாயில்லையே, நம்ம பிள்ளைகள் வந்து கேட்டும் கூட இன்னைக்கு பேங்க் இருக்கே. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு டிக்கு பாசிட்டிவாக எனக்கு வந்து என் மனசில் ஒரு தாட், நான் நினச்ச தாட்டுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு பாசிட்டிவ் ஒரு சின்ன எலிமெண்ட்டு நடந்திருக்கு. ஸோ மறுபடியும் அந்த நம்பிக்கையோடு கூட சரி நடக்குதா இல்லையா பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு மனசாக வந்து வண்டியை மறுபடியும் உள்ளே ஓட்டிட்டு போயிட்டு வழக்கமாக வண்டி விடுற இடத்துல வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே அந்த யூனிவர்சிட்டியுடைய அந்த படிக்கட்டு ஏறுறேன். அங்கே ஒரு செக்யூரிட்டி நேராக குடுக்குடுன்னு ஓடியாந்து, இங்கெல்லாம் வண்டி விடக்கூடாது, நேராக கொண்டு போயிட்டு பின்னாடி விட்டுட்டு போங்க அப்படின்றாரு. என்னடா அது, இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க கேட்டதுனால தான் இந்த மாதிரி நடக்குதோன்னு என் மனசுக்குள்ள இன்னொரு கற்பனை ஓடுது. சரி எதுக்கும் பார்த்துடலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டா பேங்க் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, ஒருவேளை கேஷியர் வந்து காசு இல்லைன்னு சொல்லிடுவாரு போல தெரியுது, சரி எதுக்கும் அது வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வண்டியை அவர் அந்த செக்யூரிட்டி சொன்ன மாதிரி பேங்க்கு அந்த யூனிவர்சிட்டியுடைய பின்னாடி போயிட்டு அந்த வண்டியை பார்க் பண்ணிட்டு மறுபடியும் மனசுல இப்ப திடகாத்திரமா அந்த கேஷியர் வந்து கேஷ் இல்லைன்னு சொல்லிடுவாருன்ற நம்பிக்கையில நான் வந்து கடந்து உள்ள போறேன்.
உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு வந்து நான் விட்ராவல் ஸ்லிப்பை கூட ஃபில் பண்ணி கேஷியர்கிட்ட கொடுக்கல. அதுக்கு முன்னாடியே கேஷியர்கிட்ட ஒரு முறை கேட்டுருவோம். ஏன்னா அவர் எப்படி இல்லைன்னு சொல்லிடுவார். ஏன்னா நம்ம பசங்க வந்து எங்கே போறீங்கன்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால வந்து கேஷியர் வந்து கேஷ் இல்லைப்பா இன்னைக்கு, நீ முன்கூட்டியே சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு முதல்லயே கேஷியர் கிட்ட கேட்டுக்கலாம். அவர் இல்லைன்னாக்கா அப்படியே போயிடலாம் இல்லையா, ஏன் வீணா வந்து ஒரு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிட்டு உட்காந்துருப்பானேன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு கேஷியர் கிட்ட எனக்கு 1,25,000 விட்ராவல் வேணும், கிடைக்குமான்னு கேட்குறேன். அவரு கூலாக இருக்குப்பா ஃபில் பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பாடா, ரெண்டாவது ஸ்டெப்பும் டிக்கு. நான் என்ன நினச்சிட்டு போறேன், கண்டிப்பா இன்னைக்கு பணம் கிடைக்காதுன்னு என்னுடைய மனசுல வந்து ஆணித்தனமா நம்பிட்டு நான் உள்ள போறேன். ஆனா அது எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி இப்போ ரெண்டு ஸ்டெப்பு நடந்திருக்கு. ஒன்று பேங்க் ஒர்க்கிங் டேவா இருக்கு, அதையும் மீறி கேஷியர் பணம் கொடுக்க மாட்டான்னு நான் நினச்சிட்டு போனா அந்த கேஷியரும் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னுடைய நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு வருது, அவநம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறமா அந்த விட்ராவல் ஸ்லிப்பை கேட்டு வாங்கி அதை நான் ஃபில் பண்றேன். ஃபில் பண்ணிட்டு அந்த மறுபடியும் அந்த கேஷியர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த கொடுத்த ஒரு ரெண்டரை நிமிஷத்துலேயே அந்த கேஷியர் அந்த ஸ்லிப்பை வந்து என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு. இதுல பின்னாடி கையெழுத்து போட மறந்துட்டு இருக்கிறேன், போட்டு போய் எடுத்துட்டு வா அப்படின்னாரு. ஸோ பின்னாடியும் கையெழுத்தை போட்டு மறுபடியும் அந்த கேஷியர்கிட்ட கொடுக்குறேன். அவர் அதை வாங்கி வச்சுட்டு 2 நிமிஷம் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அக்கௌண்ட்ல செக் பண்றாரு, ப்ராசஸ் பண்றாரு. பார்த்தா என் அக்கௌண்ட்ல அங்கே பணம் இல்லை. நான் என்ன முடிவு பண்ணிட்டு போயிருக்கிறேன்னாக்கா, அப்படி கேஷியர் வந்து பணம் இருக்குதுன்னு சொன்னா என்னுடைய இன்னொரு பேங்க்ல இருந்த பணத்தை அந்த பேங்க்குக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ரா பண்ணிட்டு வரலான்றது தான் என்னுடைய ஐடியா. ஆனா நான் இந்த குழப்பத்திலேயே போறதுனால அதை செய்ய மறந்துட்டேன். இப்போ கேஷியர் வந்து காசு இல்லைப்பா அப்படிங்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணுங்க, ஒரு இன்னொரு பேங்க்ல வந்து நான் அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு உடனே வந்து என்னுடைய மொபைல் ஆப்பை ஓப்பன் பண்ணி இன்னொரு அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை அந்த பேங்க்கினுடைய பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நான் அனுப்பிச்சிட்டேங்க, விட்ராவல் கொடுங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணாரு, மறுபடியும் அதை ப்ராசஸ் பண்ணி அந்த விட்ராவல் ஸ்லிப்பில் ஏதோ நம்பரெல்லாம் குறிச்சிட்டு அதை வந்து ஃபைனல் வெரிஃபிகேஷனுக்காக இன்னொரு செக்ஷனுக்கு அந்த ஸ்லிப்பு போகுது. அந்த செக்ஷன்ல இருக்கிற அந்த அந்த அம்மா அதை ஃபைனலாக வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் என்கிட்ட அந்த ஸ்லிப் திரும்பி வருது. நீ போட்டிருக்கிற கையெழுத்து வந்து டிஃபர் ஆகுது, எங்க பேங்க்கினுடைய வெப்சைட்ல இருக்கிற கையெழுத்து மாதிரி அது இல்லைன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு அந்த ஸ்க்ரீனை ஒரு தடவை என் பக்கமா திருப்பி அப்படி திருப்பிட்டாங்க, இந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொண்டு வா அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஓ இது வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கையெழுத்து, நான் அதை மறந்துட்டு இருக்கிறேன் போல சொல்லிட்டு அதை ஒரு முறை பார்த்த மாஸ்டர் சொல்லி அது எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இன்னொரு ஸ்லிப்பை வாங்கி ஏன்னா அந்த ஸ்லிப்பு தப்பாயிடுச்சு இல்லையா, தப்பாக கையெழுத்து போட்டிருக்கிறேன். அதனால இன்னொரு புது ஸ்லிப்பை வாங்கி கட கட கடான்னு என்ன பண்ணேன், ஏற்கனவே 1,25,000க்கு ஸ்லிப்பை வந்து ஃபில் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ 1,30,000 அதை மாற்றி எடுத்துக்கலாம், ஏன்னா புது ஸ்லிப் எழுதுறோம் இல்லையா. அந்த 1,30,000ன்னு அதில் ஃபில் பண்ணி அவங்க காட்டின அதே கையெழுத்தை இப்போ போட்டு மறுபடியும் ஸ்லிப் பண்ணிடுறேன். மறுபடியும் அவங்க ஃபைனலாக ஒரு முறை வெரிஃபை பண்ணிட்டு, என்னப்பா நீ ஏற்கனவே 1,25,000க்கு நீ எழுதி கொடுத்த, இப்போ 1,30,000க்கு கொடுத்துருக்கிறியே, இதெல்லாம் பண்ண முடியாது, ஏற்கனவே வந்து அக்கௌண்டன்ட் வந்து கேஷியர் வந்து இதில் ப்ராசஸ் பண்ணிட்டாரு, நீ மறுபடியும் வேற மாற்றி எழுதிடுவா அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எதுக்காக நடக்குது? என் பிள்ளைங்கெல்லாம் வந்து அப்பா எங்க வெளியே போறீங்கன்னு கேட்டதுனால தான் நடக்குதுன்னு நானே எனக்குள்ள நொந்துக்கிறேன். அதுக்கப்புறமா மறுபடியும் என்ன சொன்னேன், மூணாவது ஒரு ஸ்லிப்பை எடுத்து அதுல 1,25,000 ஃபில் பண்ணி ஏற்கனவே அவங்க காட்டின அந்த கரெக்டான சிக்னேச்சர் அதை போட்டு மறுபடியும் கொடுத்தேன். அவங்க ரெண்டு ஒரு நிமிஷத்துல வந்து அதை பாஸ் பண்ணி அதை கேஷியர் கிட்ட கொடுக்க சொன்னாங்க. கேஷியர் கிட்ட கொடுத்தேன். கேஷியர் அதை என்ட்ரி போட்டு கையில காசு 1,25,000 கொடுத்துட்டாரு. அந்த 1,25,000 வாங்கின பிறகுதான் எனக்குள்ள இருக்கிற அந்த அவ நம்பிக்கை எவ்வளவு பெரிய பாவம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது அன்னைக்கு எனக்கு காசு உண்மையிலேயே இன்னைக்கு காசு வந்து அவர் உண்மையிலேயே எனக்கு கொடுக்கல அப்படின்னா என் பிள்ளைகள் சொன்னதுனால தான் எனக்கு இன்னைக்கு காசு கிடைக்கல, இது ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு எனக்குள்ளவே அந்த அவநம்பிக்கை இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆயிட்டு என் பிள்ளைங்கள் மேல வெறுப்பு தான் ஆயிருக்கும். என் பிள்ளைங்க அன்பா ஓடி வந்து அப்பா எங்க போறப்பான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது இது அவநம்பிக்கைன்னு. ஆனா நான் எனக்குள்ள நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் இது அவநம்பிக்கை. புரியுதுங்களா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு இன்னைக்கு இந்த இன்சிடென்ட்ல நான் அழகா புரிஞ்சுட்டேன். நம்ம இதை போலதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னும் சகுனம் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறோம். வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கால வருதா, வெளியே கிளம்பும் போது யாராவது தலை மேல வந்து விறகு தூக்கிட்டு வராங்களா, இல்ல பானை எடுத்துட்டு வராங்களா, இல்ல வெளியே போகும்பொழுது யாராவது இந்த கத்தி, கடப்பாறை, மண்வெட்டி அந்த மாதிரி இரும்பு பொருட்கள் வந்து எடுத்துட்டு வராங்களா, இல்ல வெளியே கிளம்பும் போது யாராவது கணவனை இழந்த விதவை வந்து எதிரில் வராங்களா, அந்த மாதிரி சகுனம் எல்லாம் இன்னும் கூட இந்த டிஜிட்டல் காலத்துல கூட நம்மெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு நானும் ஒரு உதாரணம். நானும் என்னுடைய மனசுல அந்த மாதிரி ஒரு கெட்ட சிந்தனை, ஒரு கெட்ட அவநம்பிக்கை இருந்து இன்னைக்கு அந்த அவநம்பிக்கை இன்னைக்கு பேங்க்ல நடந்த அந்த விஷயத்தினால சுக்கு நூறாய் ஆனது. இன்னைக்கு பேங்க்ல வந்து அந்த காசு அவங்க கொடுக்கலன்னு வச்சுக்க, இன்னும் என் பிள்ளைகள் மேல எனக்கு வெறுப்பு அதிகமாயிருக்கும். சரிங்களா? இப்போ என்னுடைய பிள்ளைகள் எந்த தவறும் செய்யல, நான் தான் என் பிள்ளைகள் மேல தேவையில்லாம வெறுப்பை வந்து வளர்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது இன்னைக்கு செருப்புல அடிச்ச மாதிரி இந்த இன்சிடென்ட் உணர்ச்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். நன்றி, வணக்கம்.